ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel En Ulagam En Bharathi YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யாதவங்க சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன். என்னோடய ஷார்ட்ஸை போய் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி அதுலேருந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச சமையல் வீடியோ, ஆன்மீக வீடியோ, இது மாதிரி நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நிறைய மூலிகை செடிகள் நான் வளர்த்துட்ருக்கேன். அந்த ஒரு வகையில் இன்றைக்கி வந்து வெற்றிலை கொடி எந்த அளவுக்கு ஒரு வெற்றிலை கொடி பறந்து விரிந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். நீ என்னை கவனித்தாலும் கவனிக்கலைனாலும் நான் வளர்ந்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறதும் போல் ஃபுல்லாக தரை ஃபுல்லாக படர்ந்துருக்கு. ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சேன், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெற்றிலை வந்து நம்ம சாமிக்கு வைக்கும்போது இந்த மாதிரியான காஞ்சி போனது, புள்ளி உள்ளது இது போல் வைக்காமல் நல்ல வெற்றிலைகளாக நம்ம சாமிக்கு வச்சு சாமி கும்பிடணும். வெற்றிலை கொடி வந்து வீட்டில் வளர்க்குறது ஒரு சுபிட்சம்.